ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. நூத்தி எட்டு தின ஆத்ம காயத்ரி சாதனாவினை மேற்கொள்பவர்களுக்கும் நாற்பத்தி எட்டு தின ஆத்ம காயத்ரி நோன்பினை ஏற்பவர்களுக்கும் ஸ்ரீ கருப்பண்ணசாமி வழங்கிய அருளுரை. ஓம் ஸ்ரீ கருப்பண்ண சுவாமியே போற்றி போற்றி. தெய்வங்களின் மாறுபட்ட இயக்கம் என்பது மானுட சமூகத்தினரால் பூரணமாய் உணரப்படல் வேண்டும். சுயம் உணருகின்ற தருணத்தில் மாத்திரமே பிற உயிர்களின் உணர்வுகளை உணர்ந்திடலாம். சூழ்கின்ற மானுட உயிர்களின் இயக்கத்தினை உணர முற்பட்டால் தெய்வங்களின் மாறுபட்ட இயக்கத்தினையும் உணர்ந்துவிட இயலும். தெய்வங்களிலும் பல்வேறு இயக்கங்கள் உண்டு. படைக்கும் தெய்வங்களும் அதற்கு உரித்தான இணை மற்றும் துணை தெய்வங்களும் உண்டு. காக்கும் தெய்வங்களும் உண்டு. அவ்வகையில் காவல் தெய்வங்களும் உண்டு. ஸ்ரீ கருப்பண்ணசாமி எனும் காவல் தெய்வமாகிய யாம் எத்தருணத்திலும் பூமியில் மாத்திரமே நிலைத்து இயங்கிடுவோம். மானுட ஆன்மாக்களை பாதுகாப்பதே எமக்கு ஈசன் இட்ட முக்கிய பணியாகும். ஏனெனில் தெய்வங்களுக்கு காவல் என்பது அவசியமற்றது. மனிதர்கள் மாத்திரமே மாயையில் சிக்குண்டு ஆன்ம ஆற்றல்களை இழக்கின்றனர். மானுடர்களை காப்பது எனில் அவர்களது ஆன்ம ஆற்றல்களை காப்பது என்றே பொருள்படும். ஸ்ரீ கருப்பண்ணசாமி எனும் காவல் தெய்வமாகிய யாம் இப்பூமியினில் தென் திசையில் வாழ்கின்ற மானுட ஆன்மாக்களை காத்து ரட்சித்திடவே முனைகின்றோம். ஈசனாரின் அம்சமாகிய யாம் மேலும் சில காவல் தெய்வங்களை எம்முள் இணைத்துள்ளோம். எங்களுடைய பணி என்பது மாயையில் சிக்குண்டு அழியும் ஆன்மத் துகள்களை காப்பதாகும்.
ஓர் சத்தியம் யாதெனில், மாயையினால் ஆட்கொள்ளப்பட்டு இறைவனை நாடிடாது புற இச்சைகளையே ஏற்று செயல்புரியும் ஆன்மாக்களோடு உட்கலந்து இன்னல்களை விளைவித்து விழிப்புணர்வினை நல்கி இச்சைகளிலிருந்து விடுவித்தே செயல் புரிவோம். புற இச்சைகளில் அதீத நாட்டம் கொண்டு செயல் புரிபவர்களை ஈர்ப்பதே எமது முதன்மை பணியாகும். பல மனிதர்கள் எம்மை காவலாய் நிலைத்திருக்கவும் துணை புரியவும் அழைத்தே போற்றிடுவர். காவல் தெய்வம் எனில் மானுடர்கள் ஆற்றுகின்ற அனைத்து செயல்களுக்கும் துணை புரிவோம் என்றே கருதிவிடலாகாது. உயிருக்கும் ஆன்மாவிற்கும் மாத்திரமே யாம் காவல் புரிவோம். புற இச்சைகளால் உருவாகும் செயல்களுக்கு காவல் புரிவதில்லை. மாறாக அவற்றிலிருந்து விடுபடவே உதவிடுவோம். கருப்பண்ணசாமி என்பது கருமையான இருளினை உள்ளத்திலிருந்து போக்கிடும் ஓர் இறையாற்றல் என்றே உணர வேண்டும். எத்தருணத்திலும் யாம் மானுட ஆன்மாக்களை காத்திடவே முனைந்திருப்போம். எனினும் இத்தருணத்தில் காவல் நிலையினையும் கடந்து உன்னத செயலாற்றிடுவோம். ஸ்ரீ கருப்பண்ணசாமி எனும் உயர்குலத்து காவல் தெய்வமாகிய எமை பலரும் குல தெய்வமாக வழிபட்டு போற்றுகின்றனர். எனினும் எமை வழிபடாத, எமை அறியாது நிலைக்கும் ஆன்மாக்களுக்கும் யாம் ஒத்த செயலினையே வெளிப்படுத்துவோம். ஏனெனில் இவ்வுலகினில் வாழ்கின்ற அனைத்து ஆன்மாக்களையும் காவல் காக்கும் ஆற்றல் எம்மிடம் உள்ளது. பல்வேறு மாறுபட்ட நிலையில் யாம் செயலாற்றிடுவோம். இவ்வுலகம் முழுவதும் உள்ள ஆன்மாக்களோடு யாம் எளிதாய் கலப்புறுவோம்.
ஸ்ரீசக்கர தியானங்களை ஏற்கின்ற அன்பான சத்தியயுக வித்துக்கள் யாவருமே எளிதாய் எமது இருப்பு நிலையினை உணர்ந்திடலாம். ஏனெனில் யாம் பன்முறை உங்களது சிரசினில் கலப்புற்றே இயங்கி உள்ளோம். ஆபத்தான தருணங்களிலும் துன்பம் சூழ்கின்ற தருணங்களிலும் இருளினால் சூழப்படுகின்ற தருணங்களிலும் எமது ஆற்றல்களை யாம் காந்த அலைகளாக வீரியமான ஒளியாக பகிர்ந்தளித்துள்ளோம். ஓசையின் வடிவினிலும் யாம் ஆற்றல்களை பகிர்வதுண்டு. உடுக்கை ஒலி என்பது ஈஸ்வரரின் ஓர் அம்சமாகும். யாமும் உடுக்கை ஒலியில் கலப்புற்று பல தருணங்களில் செயலாற்றுகின்றோம். அன்பான மானுடர்களே, இத்தருணத்தில் யாம் உங்களது சிரசினில் ஓசையாகவும் ஒளியாகவும் கலப்புறுவதனை உணருங்கள். எவ்விதம் உணர்வது எனில் ஒளி மற்றும் ஓசையின் மூலமே. தியான நிலைகளை நிறைவேற்றிய பின்னர் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி என்றே மூன்று முறை ஆழமாய் உரைத்து நீரெடுத்து நிலம் விடுத்து செயல் புரிய கடவது. பின்னர் இரு செவிகளுக்கும் மத்தியில் கவனத்தை செலுத்த வேண்டும். இரு கரங்களிலும் உள்ள பெருவிரலினைக் கொண்டு செவிப்பகுதியின் துவாரத்தின் அருகினில் உள்ள சிறிய மடல் போன்ற தசை பகுதியினைக் கொண்டு துவாரத்தினை அடைத்து செயல் புரிய வேண்டும். சில மணித்துளிகள் அழுத்தமாய் செவியினை அடைத்து செயல் புரியும் தருணத்தில் யாம் துல்லியமான ஓசையாய் வெளிப்படுவோம். டமரூபமாகவும் இடியோசையாகவும் வெளிப்படுவதனை உணருங்கள். மேலும் இரு விழிகளின் பின்புறமும் ஒளியாகவும் யாம் நிலைத்திருப்போம்.
இரு கரங்களிலும் உள்ள பெருவிரல் மற்றும் சிறுவிரல் ஆகியவற்றினை விடுத்து மற்ற மூன்று விரல்களைக் கொண்டு இரு விழிகளையும் அழுத்தமாய் மூடியே செயல் புரிந்திட பெரும் ஒளியினை தரிசிக்கலாம். அனைத்து சிவத்துளிகளுமே ஒளியாகவும் ஓசையாகவும் வெளிப்படும். எனினும் கருப்பண்ணசாமியாகிய எமது இருப்பு நிலை இத்தருணத்தில் தீர்க்கமாய் வெளிப்படும். காண்கின்ற ஒளி மற்றும் செவிமடுக்கும் ஓசையினை ஆழமாய் உள்ளேற்று சிரசு மற்றும் உடல் முழுவதும் பரவிடும் வண்ணம் செயலாற்றக் கடவது. பின்னர் புதியதோர் உற்சாகமும் தைரியமும் உங்களுக்குள் உதித்திருப்பதனை உணரலாம். சத்தியயுக வித்தாக மலருகின்ற ஒவ்வொருவரும் வீரம், விவேகம், தைரியம் போன்ற பல உன்னத உணர்வுகளை அனுபவமாக ஏற்க வேண்டும். ஆன்மாவின் ஆற்றல்கள் பெருகிட அனுபவ உணர்வுகளே உதவிடும். அறிவு என்பது உயிரினைச் சார்ந்தது. பல்வேறு பதிவுகளை ஏற்கும் தருணத்தில் அறிவு அணுக்கள் யாவுமே இறுகத் துவங்கும். உன்னதமான உணர்வு அலைகளையும் உயிரானது வெளிப்படுத்தும். அவை யாவும் ஆன்மாவின் பதிவுகளாகும். ஓர் ஆன்மாவானது உன்னத அனுபவ பதிவுகளை ஏற்கின்ற தருணத்தில் உருகி கரையும் என்றே உணரக் கடவது. ஓர் ஆன்மா விடுதலை அடையவும் ஈசனோடு கலப்புறவும் உருக வேண்டியது மிகவும் அவசியமாகும். உன்னத அனுபவங்களே ஆன்ம அணுவினையும் உருக்கும் என்றறிக. ஸ்ரீ கருப்பண்ண சுவாமியாகிய யாம் ஆன்ம அணுத்துகள்கள் அனைத்திற்கும் உன்னத அனுபவங்களை அருளிடுவோம். அனுபவம் என்பதே ஆன்மா சேமிக்கும் ஆற்றல்களாகும். அவ்வாற்றல்களே என்றும் காவலாய் துணை புரியும். உணர்ந்து ஏற்கக் கடவது. ஸ்ரீ கருப்பண்ணசாமியின் ஆசிகள்.